மகாவிஷ்ணுவுடைய வைகுண்டத்தில் துவாரபாலர்களாக இருப்பவர்கள் ஜெய விஜயா என்பவர்கள். ஒரு சமயம் சனாகதி முனிவர்கள் என்னும் நான்கு முனிவர்கள் மகாவிஷ்ணுவை காண வைகுண்டம் வருகிறார்கள். அவர்கள் பார்ப்பதற்கு தோட்டத்தில் குழந்தைகள் போல இருப்பவர்கள். எனவே ஜெய விஜயா துவாரபாலர்கள் அவர்களை குழந்தைகள் என நினைத்து உள்ளே செல்ல அனுமதிக்க மறுக்கிறார். அதனால் சனாகதி முனிவர்களால் அவர்கள் சபிக்கப்படுகிறார்கள். அதாவது மூன்று முறை மகாவிஷ்ணுவுக்கு எதிரிகளாக இருந்து அவரால் கொல்லப்பட வேண்டும் என்று. அதன்படி ஜெய விஜயா இருவரும் சத்திய யுகத்தில் இரண்யாட்சன், இரண்யகசிபு என்பவர்களாகவும், திரேதா யுகத்தில் ராவணன் மற்றும் கும்பகர்ணனாகவும், இறுதியாக துவாபர யுகத்தில் சிசுபாலன் மற்றும் தண்டவக்கரராகவும் இவர்கள் பிறக்கிறார்கள். இதில் அரக்கனாக பிறந்த இரண்யாட்சன் விஷ்ணுவின் மூன்றாவது அவதாரமான வராக அவதாரத்தில் பூமியை கைப்பற்றி கடலுக்குள் சென்று மறைத்து வைக்கிறான். மகாவிஷ்ணு பன்றி, அதாவது வராக அவதாரம் எடுத்து கடலுக்கடியிலிருந்து பூமியை கைப்பற்றி இரண்யாட்சனை வதம் செய்கிறார். இதனால் கோபமடைந்த இரண்யகசிபு தன்னுடைய சகோதரனின் மரணத்திற்கு பழி வாங்கவும் தான் இன்னும் அதிக பலம் பெறவும் படைப்பு தெய்வமான பிரம்மாவை நோக்கி கடுந்தவம் மேற்கொள்கிறான். அவனுடைய தவத்தை மெச்சி பிரம்மா அவன் முன் தோன்ற இரண்யகசிபு தான் வீட்டிற்கு உள்ளேயோ அல்லது வெளியிலோ, பகலிலோ அல்லது இரவிலோ, எந்த ஆயுதத்தாலும் தரையிலோ அல்லது வானத்திலோ, மனிதர்களாலும் மிருகங்களாலும் தேவர்களாலும் தான் கொல்லப்படக்கூடாது என வரம் பெற்றான். வரம் கிடைத்ததும் அவனுடைய ஆணவம் அதிகரித்தது. தன்னை யாரும் வெல்ல முடியாது என்ற மமதையால் மூன்று உலகையும் கைப்பற்றினான். மும்மூர்த்திகளை தவிர அனைத்து உயிரினங்களையும் தனது ஆட்சியின் கீழ் அடக்கினான். தனது பெயரையே அனைவரும் உச்சரிக்க வேண்டும் என்றும் தன்னையே தெய்வமாக மதிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டான். இரண்யகசிபு அசுரனின் மனைவி காயது என அறியப்படுகின்ற லீலாவதி. இவர் கர்ப்பவதியாக இருக்கும்போது இரண்யகசிபு தவம் மேற்கொள்ள சென்று விடுகிறார். இதனை அறிந்த இந்திரன் இரண்யகசிபு பலம் பெற்றுவிடக்கூடாது என்றும் அவனுடைய வாரிசை அழிப்பதற்காகவும் காயதுவை கடத்தி செல்கிறான். அதனை அறிந்த தேவரிஷி நாரதர் இது தவறான செயல் என்று இந்திரனுக்கு எடுத்து கூறி காயதுவை தனது ஆசிரமத்தில் பாதுகாக்கிறார்.
கர்ப்பகாலம் முழுவதும் நாரதர் மூலம் நாராயணன் நாமங்களையே அறிந்து வளர்ந்த இரண்யகசிபுவின் மகன் பிரகலாதன் நாராயணனின் பக்தனாகவே வளர்ந்து வருகிறான். தவம் முடித்து திரும்பிய இரண்யகசிபு நாரதருக்கு நன்றி கூறி தனது மனைவியையும் குழந்தையையும் தன்னுடன் அரண்மனைக்கு அழைத்து செல்கிறான். அகிலமெல்லாம் இரண்யகசிபு என்ற தன்னுடைய நாமத்தையே உச்சரிக்க, தன்னுடைய மகனோ தன் எதிரியான ஸ்ரீமன் நாராயணன் நாமத்தையே உச்சரிக்கிறான். இதனால் கோபமடைந்த இரண்யகசிபு அவனை பல வழிகளில் மாற்ற முயற்சிக்கிறான். ஆனால் எதுவும் பலனளிக்கவில்லை. இதனால் விரக்தியின் உச்சத்திற்கே சென்ற இரண்யகசிபு தன் எதிரியின் நாமத்தை உச்சரிக்கும் தன் ஆசை மகனை கொல்ல முடிவு செய்கிறான். கடும் விஷப்பாம்புகளை வைத்து பிரகலாதனை கடித்து கொல்ல வைக்க பார்க்கிறான். ஆனால் அந்த பாற்கடல் வாசனின் மகிமையால் அந்த பாம்புகளெல்லாம் பிரகலாதனிடம் பம்பி செல்கின்றன. கடும் நெருப்பு மூட்டி அதிலே தனது மகனை வீச சொல்கிறான். பிரகலாதனோ நாராயணன் நாமத்தை உச்சரித்தவாறே தீக்குளியலை ஒரு பூக்குளியலாக மாற்றி வெளியேறுகிறான். இறுதியாக ஒரு விஷப்பரீட்சையாக கடும் விஷத்தையே தனது மகனுக்கு கொடுக்கிறான். ஆதிசேஷன் மேல் பள்ளி கொண்ட அந்த ஆபத் பாந்தவனின் கருணையால் அந்த விஷமுயற்சியும் வீணாகி போனது. இதனால் விரக்தியின் உச்சத்திற்கே சென்ற இரண்யகசிபு, எங்கே இருக்கிறான் உனது நாராயணன், காட்டு என்று தனது மகன் பிரகலாதனுடன் தர்க்கத்தில் ஈடுபட்டு ஒரு தூணை காட்டி, இதில் இருக்கிறானா உன் நாராயணன் என்று கேட்டு அதனை தனது கதாயுதத்தால் ஓங்கி அடிக்கிறான். அடுத்த வினாடி அந்த தூணை பிளந்து கொண்டு பார்த்தாலே அச்சமூட்டும் பயங்கரமான ஒரு உருவம் அந்த தூணிலிருந்து வெளிப்பட்டது. அது இரண்யகசிபுவை அரண்மனையிலிருந்து தூக்கிச் சென்று அவன் பெற்ற வரத்தின் நிபந்தனையின்படி உள்ளேயும் அல்லாத வெளியேயும் அல்லாத தரையிலும் அல்லாத வானத்திலும் அல்லாத வாசற்படியில் வைத்து பகலிலும் அல்லாத இரவிலும் அல்லாத அந்தி மாலை பொழுதில் தேவர்களால் மனிதர்களால் விலங்குகளால் அல்லாத மனித உடலும் மிருக முகமும் கொண்ட ஒரு தோற்றத்தில் எவ்வித ஆயுதங்களும் இல்லாமல் கூரிய நகங்களாலேயே அவனது உடலை கிழித்து இரண்யகசிபுவை வதம் செய்தார் நரசிம்ம அவதாரத்தில் தோன்றிய மகாவிஷ்ணு. Narasimha jeyanthi. அசுரன் இரண்யகசிபுவை அழித்து பக்தன் பிரகலாதனை காப்பதற்காக மகாவிஷ்ணு நரசிம்ம அவதாரம் எடுத்த தினமே நரசிம்ம ஜெயந்தியாக அனுசரிக்கப்படுகிறது. இது ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி மாதம் சுக்லபட்சம் வளர்பிறை சதுர்தசி தினத்தன்று கடைபிடிக்கப்படுகிறது.
ஸ்ரீ நரசிம்ம மகாமந்திரம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் சௌலந்தோம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷ்ணம் பத்ரம் மிருத்யுர் மிருத்யும் நமாமி ஹகம்.